Welcome to my channel SyedSultan Thoughts.
யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ நம்முடைய வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். ஒரு மிகப்பெரிய துன்பம், துயரம் என்ன தெரியுமா? நம் வாழ்க்கையில் நாம் பல காலமாக காத்திருக்கக்கூடிய அந்த சொல் இதோ வந்து சேரக்கூடிய அந்த சூழ்நிலை நிகழ்கின்ற அந்த வினாடியில விதியின் வசத்தினால் பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, அவங்க ரொம்ப நேரமா காத்திருக்காங்க, ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட சொல்லுங்க. நம் கவனம் அங்க போகும். அப்ப சொல் நம்மை கடந்து போயிருக்கும். மறுபடியும் அந்த சொல்லுக்காக நாம் காத்திருக்க தொடங்கினால் அது ஒரு சுத்து சுத்திட்டு வரதுக்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். யார் ஒருவர் சொல்லை கவனமாக கேட்டுக்கொள்கிறார்களோ, வந்த நோக்கத்தை யார் ஒருவர் முழுமையாக புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் ஜெயிக்கிறார்கள் என்கின்ற வாக்குமூலத்தை தந்துவிட்டு, சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம் என்று ஏன் தலைப்பு தந்தேன் என்றால், நான் தமிழ் படித்தவள். தொல்காப்பியம் இப்படி சொல்லுகிறது, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. எல்லா சொல்லுக்கும் பொருள் இருக்கு, பொருள் இல்லாம ஒரு சொல் கிடையாது. ரொம்ப நார்மலா பேசுற மாதிரி இருக்கும், ஆனா அவங்க நார்மலா பேச மாட்டாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன்பாங்க, தெரிஞ்சு கேட்கறாங்கன்னு அர்த்தம். நான் ஒன்னு சொல்லுவேன், நீ தப்பா நினைச்சிக்க மாட்டியேம்பாங்க, தப்பா நினைக்கிற மாதிரி ஏதோ சொல்ல போறாங்கன்னு அர்த்தம். என்ன உன்ன மாதிரி பல பேரை நான் இப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேனே அப்படின்னா அதுக்கு வேற அர்த்தம். சொல்தான் எப்படி நம்மை வந்து சேர்கிறது. ஒரு கேரக்டர் இருக்கு, ஒரு பாத்திரம் இருக்கு. ராமாயணத்தில் ஒரு பாத்திரம் தலைமை பாத்திரம், ராமன் என்று அதற்கு பெயர். அந்த பாத்திரத்துக்கு ராமன் என்று பெயர். அந்த ராமன் கன்னி போருக்கு புறப்படுகிறான். விஸ்வாமித்திரர் அவனை அழைத்து செல்கிறார். அழைத்து சென்று ஒரு யாகம் நடத்துகின்ற அந்த மலைக்கு கீழே நிறுத்திவிட்டு, இந்த யாகத்தை தடுத்து நிறுத்துகின்ற அந்த அரக்கியை நீ கொல் என்று சொல்கிறார். தாடகை என்கின்ற ஒரு பெண் வந்து அங்கே நிற்கிறாள். விஸ்வாமித்திரனுடைய ஆணைக்கு இணங்க தன்னுடைய அம்பை எடுத்து வில்லிலே பூட்டுகிறார் ராமன். வில்லிலே பூட்டி விட்டு விட்டார்.
அந்த அம்பு போகுது, போய் அந்த அரக்கியை கொல்கிறது. இது பாட்டு, இது சூழல். அந்த பாட்டினுடைய முதல் வரிதான் அந்த அம்பு எப்படி போச்சு அப்படின்னு கம்பர் எழுதுகிறார். கம்ப ராமாயணம் இருக்குல்ல, அது எந்த இலக்கியமாக இருந்தாலும் தமிழில் அந்த இலக்கியத்தை பற்றி பேசுகின்ற பொழுது கண்ணதாசன் இப்படி சொல்லுவார்: காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனை நம்பு, அது பாடல் அல்ல உண்மை என்று நம்பு என்பர். பத்தாயிரம் கவிதைகளை முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்று எழுதுவார். நான் யோசிச்சு பார்க்கிறேன், ஒரு அம்பு போகுது, ஒரு அரக்கியை வதம் செய்கிறது, இவ்வளவுதான் செய்தி. இப்ப ராமாயணம் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், கதை முக்கியமல்ல தோழமைகளை. அது எந்த மதத்திலே வந்த கதையாக இருந்தாலும் கதை முக்கியமல்ல, கதை சொல்லுகின்ற அறம் முக்கியம். அந்த கதை ஏன் சொல்லப்படுகிறது என்கின்ற செய்தி முக்கியம் என்பதனை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை நான் எடுத்தேன். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால பாண்டிச்சேரி கம்பன் கழகத்துல இதே ஊர்க்காரங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன், நவநீத கிருஷ்ணன் ரெண்டு பேர் புகழ்பெற்ற நாட்டார் வழக்காற்றியல்ல புகழ்பெற்ற ரெண்டு பெர்ஃபார்மர்ஸ். நான் அப்பொழுது சின்ன பிள்ளையாக கம்பன் கழகங்களுக்கு சென்ற வேளையில் அந்த மேடையில நவநீதம் சார் இப்படி வந்து மேடையில அப்படி வர்றார், வந்து சொல்றார், என்ன பெரிய ராமாயண ராமாயணம் பத்தாயிரம் கவிதை பன்னெண்டாயிரம் கவிதை, இதோ பார் இந்த எலுமிச்சை பழத்தை அப்படி தூக்கி போட்டு பிடிக்கிறதுக்குள்ள ராமாயணத்தை சொல்லிடுறேன்னாரு. அப்படியே விக்கித்து நிற்கிறது அவை. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, அவர் சொல்லி முடிச்சிட்டார். எலுமிச்சை பழத்தை அப்படி தூக்கி பிடிக்கிறதுக்குள்ள சொல்லி முடிச்சிட்டார் ராமாயணத்தை. என்ன சொன்னார் தெரியுமா? அம்பு விட்டாம்பார் ராம, செத்தாம்பார் ராவண. இவ்வளவுதானே கதை. அதுக்கு நடுவுல எதுக்கு பன்னெண்டாயிரம் பாட்டு? கம்ப ராமாயணம் என்பது கதை அல்ல, அது கம்ப சூத்திரம். அதற்குள்ளாக சில விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி நான் அந்த விஷயங்களிலிருந்து எடுத்து என் பேச்சை கேட்க வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வினாடியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான விஷயத்திற்கு முன்னால் அதை நான் அர்ப்பணிக்கிறேன். எனக்கும் உங்களுக்கும் இடையே நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதம் என்ன தெரியுமா? இந்த வினாடியில் நான் என் வாழ்க்கையில் மறுபடி மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத என் வாழ்க்கையின் மணித்துளிகளை உங்களுக்காக பேசிக் கொண்டு தந்து கொண்டிருக்கிறேன்.
நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத அந்த வாழ்க்கையின் மணித்துளிகளை என் பேச்சை கேட்பதற்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள். இதை விட உன்னதம் வேறு என்ன இருந்துவிட முடியும்? அப்படி என்றால் மேடையில் நின்று பேசுகின்றவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு இல்லையா? அந்த பொறுப்புடன் நான் பேசுகிறேன். அம்பு போகுதுங்க. ராமனுடைய முதல் அம்பு, முதல் அம்பை அவன் அந்த அரக்கி தாடகையின் மீது விட்ட பொழுது அம்பு எப்படி போச்சுன்னு எழுதுனாங்க மகாகவி கம்பன், கவி சக்கரவர்த்தி கம்பன் சொன்னானா, எப்படி சொன்னான் பாருங்க. அம்பு போச்சான், சொல் மாதிரி போச்சான், சூடா போச்சான், வேகமா போச்சான். சொல் எப்படி போகும்? சூடா போகும், வேகமா போகும், சாவடிச்சிரும் சொல். நீங்க திட்டமிட்டு ஒரு சொல்லை சொன்னால் அது ரொம்ப சூற ரொம்ப சூட்சுமமாக சொன்னால் அது ரொம்ப சூடாகவும் வேகமாகவும் போய் படுகின்ற பொழுது அது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்துகிறது. சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம். சரம்னா அம்பு, சுடு சரம்னா சூடான அம்பு. கடிய வேக சுடு சரம்னா வேகமா, ரொம்ப வேகமா, அதிவேகமா போன சூடான அம்பு. எப்படி போன சூடான அம்பு? சொல் மாதிரி போன சூடான அம்பு. உங்கள் எல்லோருக்கும் சொல்லுகிறேன், சொல் கேட்கும் மரபு நம் மரபு. சொல்லில் இருக்கிறது சூட்சுமம். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்கின்ற சொல்லோடு நான் என் பேச்சை தொடங்கினேன். நான் ஒரு கொட்டேஷன் உங்களுக்கு கொடுக்கிறேன், இன்னைக்கு சொல் கொடுக்கிறேன். ஒரு சொல் தான். பெண்களே கவனம், ஆண் குழந்தைகளே கவனம், ஆண்களே கவனம், முதியவர்களே கவனம். நம் வாழ்க்கையை அள்ளி தூக்கி கொண்டு போகின்ற சொல் எங்கிருந்து வரும் என்று நமக்கு தெரியாது. மிக கவனமாக அந்த சொல்லை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஒண்ணும் இல்ல, நாக்குக்கும் இந்த மூளைக்கும் நடுவுல ஒரு பன்னெண்டு இன்ச்சு சிந்திச்சுட்டு பேசுங்க. A slip between the cup and the lip. முடியாது. சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை, சொன்ன சொல்லுக்கு விலை உண்டு. சொல்லாத சொல்லுக்கு நீ அதிபதி, நீ சொல்லிவிட்ட சொல் உனக்கு அதிபதி என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொன்னேன். சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம். நம் வாழ்க்கையில் நாம் மறந்துவிடவே முடியாத நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற சொற்கள் என்னன்னு பட்டியல் போடுங்க. நான் ஏதோ ஒரு வாக்கில் ஏதோ ஒன்றை படித்துக் கொண்டிருக்கிறேன். ஓஷோவனுடைய புத்தகம் என்று நினைக்கிறேன், மறைந்திருக்கும் உண்மைகள் என்று அதற்கு அந்த புத்தகத்திற்கு பெயர். அதை படித்துக் கொண்டே இருக்கின்ற பொழுது சில பக்கங்கள் கடந்து விட்டு குரு பேசுகிறான்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இங்க புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கிறீர்கள். இந்த புத்தக திருவிழாவில் புத்தகம் நீங்கள் வாங்குவீர்கள். புத்தகம் வாங்குவது என்பது ஒரு டெக்னிக். பார்த்ததெல்லாம் வாங்கக்கூடாது. முதல் நாள் வரணும், சுத்தி பார்க்கணும். ரெண்டாவது நாள் வீட்டுக்கு போய் யோசிக்கணும் எவ்வளவு பணம் வச்சிருக்கோன்னு. மூன்றாவது நாள் வரணும், மறுபடியும் சுத்தி பார்க்கணும். எல்லா கிட்ட ப்ராஸ்பெக்டர்ஸ் வாங்கிட்டு போய் உங்களுக்கு தெரிந்த சிந்தனையாளர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்களிடத்தில் சொல்ல வேண்டும், எந்த புத்தகத்தை நான் வாங்கினால் சரியாக இருக்கும் என்ற ஆலோசனை கேட்டுவிட்டு புத்தகத்தை வாங்குவது என்பது ஒரு மரபாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? நம்ம புக்கு நிறைய வாங்குறோம், வாசிப்பு பழக்கம் குறைஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் புக்கு வாங்குறதுல காட்டுற பேரார்வத்தை வாசிப்பதில் யாரும் காட்டுவதில்லை. ஒரு புத்தகத்தை எடுத்து வாசித்து முடிக்கக்கூடியவர்கள் நம்மில் மிக குறைவு. புக்கை எடுத்துருவோம், ஆனா வாசிச்சு முடிக்க மாட்டோம். யார் ஒருவர் புத்தகத்தை முழுமையாக வாசித்து முடிக்கிறீர்களோ, நான் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒற்றை சொல் ஒருவேளை எட்நூறு பக்கத்திற்கான அந்த புத்தகத்தில் நானூறு ஐநூறு பக்கங்கள் படித்துவிட்டு நீங்கள் வைத்து விட்டால் அடுத்த பக்கத்தில் அந்த சொல் உங்களுக்காக காத்திருக்க கூடும். அந்த ஒற்றை சொல்லை கண்டுபிடிப்பதற்காகத்தான் ஐநூறு பக்கம் படிக்கிறீர்கள். நான் தஞ்சாவூர் புத்தக கண்காட்சிக்கு போய் பேசுகின்ற பொழுது இங்க இப்படி நிறைய சாப்பாடு கடை இருக்கு. ஓ, புத்தகம் வாங்கி கலைத்து விடுவீர்கள் என்ன? வேணும் நமக்கு, குழந்தைகளுக்கு வேண்டும் இல்லையா, பெண்களுக்கு வேண்டும், இளைஞர்களுக்கும் வேண்டும். அங்க நிறைய வார்த்தைகளை எழுதி போட்டிருந்தாங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால. என்னால மறக்க முடியாத சொல், சூடா வந்து தச்ச சொல். நீ எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்க முடியாது. நீ வாங்குவதெல்லாம் காகித கூலியும் அச்சுக்கூலியும் தவிர எந்த சொல்லையும் உன்னால், எந்த சிந்தனையும் உன்னால், எந்த புத்தகத்தையும் உன்னால் காசு கொடுத்து வாங்கிவிட முடியாது. சிந்தனை எப்படி காசு கொடுத்து வாங்குவீர்கள்? ஐநூறு ரூபாயில் கிடைத்து விடுமா உங்களுக்கு? இப்ப நான் இங்கே வந்திருக்கிறேன், என் பேச்சிற்கு ஊதியம் உண்டா? என் நேரத்திற்குத்தான் ஊதியமே தவிர என் சிந்தனைக்கு யாராலும் ஊதியம் தந்துவிட முடியாது என்பதுதான் சிந்தனையினுடைய மிகப்பெரிய பலம். சிந்தனை என்பது செல்வம். அந்த செல்வத்தை காசு கொடுத்து உங்களால் வாங்கிவிடவே முடியாது என்று அந்த பேரறிஞர் சொன்ன வார்த்தை. ஓஷோவை படித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு நாற்பது ஐம்பது பக்கங்கள் கடக்க ஓஷோ இப்படி சொல்கிறான். போலீஸ்காரருக்கு இந்த வாசகன் ரொம்ப பிடிக்கும். இதை சொல்லி தானே அவங்க மாள்றாங்க, ஆனா புரிய மாட்டேங்குதே சார். நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை. என்ன? நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை. சூழ்ச்சி செய்ய நுண்ணறிவு தேவையில்லை. முட்டாள்களே சூழ்ச்சி செய்கிறார்கள், புத்திசாலித்தனமே போதுமானது. முட்டாள்கள் தான் சூழ்ச்சி செய்கிறார்கள், புத்திசாலிகள் ஒருபோதும் சூழ்ச்சி செய்வதே இல்லை. ஏனென்றால் நுண்ணறிவாளர்களுக்கு சூழ்ச்சி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று பேசுகிறான் ஓஷோ. வீட்டுல போய் மெதுவா யோசிச்சு பாருங்க.
சொல் நமக்கு பல்வேறு விதமான ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய வாழ்க்கையை தந்து விடுகிறது. ஆனால் என்ன பிரச்சனை தெரியுமா? சொல் புரிகின்ற பொழுதுதான் அதற்கான கிளைகள் பரவ ஆரம்பிக்கின்றன. அது புரியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டம்மா நிற்கும். இந்த பாட்டு இருக்குல்ல, எப்படி அவன் அம்பு விட்டான் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பாட்டை நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாடலை தெரிந்தவர்கள் அல்ல, அந்த பாடலின் மீது அறிமுகம் இல்லாதவர்கள் இந்த பாடலை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை இன்றிலிருந்து இந்த வினாடியிலிருந்து மாற்றம் நிகழலாம். ஏன் தெரியுமா? வெறும் சொல்தான், கருத்து ஏற்றினால் மந்திரம். வெறும் சோறுதான், கருத்து ஏற்றினால் பிரசாதம். வெறும் கயிறு தான், கருத்து ஏற்றினால் தாலி. கருத்து ஏற்றப்பட்ட சொல், கருத்து ஏற்றப்பட்ட சொல் மிக வேகமாக நம்மை வந்து சேர்கிறது. நான் என் அனுபவத்தில் என் வாழ்க்கையில் கருத்து ஏற்றப்பட்ட சொற்களினால் நிறைய பாதிப்படைந்திருக்கிறேன். நன்மையாகவும் சரி, தீமையாகவும் சரி. புரிகின்ற பொழுது வாழ்க்கையினுடைய விஸ்தாரம் புரிகிறது. பாருங்க, அம்பு எடுத்து ராமர் அம்பு விட்டுட்டார். அம்பு ரொம்ப சூடா வேகமா போயிடுச்சு. போய் அடுத்த வார்த்தை, சொல் ஒக்கும் கடிய வேக சுடு சரம் அல் ஒக்கும் நிறத்தினாள் மேல் விடுதலும். அல்லா அல்லும் பகலும், அல்லா இருட்டு, இருட்டா இருந்தாளாம் அவன். அவ மேல விட்டுட்டாரா? விட்டுட்டு சொல்றார், அல் ஒக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும் வைரக்குன்ற கல் ஒக்கும் நெஞ்சினில் தங்காது அப்புறம் கழன்று கல்லா புல்லோர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே. எப்படி போச்சான்? கல்லு மாதிரி இருந்துச்சான் அவ மனசு, அவ இதயம் கல்லு மாதிரி இருக்கிற அந்த இதயத்துல அந்த அம்பு எப்படி போச்சான்? நல்ல படிச்சவங்க ஒன்னும் புரியாத குற்ற வேலைகளை செய்யக்கூடிய, குற்றம் செய்யக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய, அறியாமையில் மிதந்து கொண்டிருக்கக்கூடியவர்களிடத்தில் நல்லவர்கள் சான்றோர்கள் சொல் சொன்னா அது எப்படி இந்த காதல நுழைஞ்சு இந்த காதல வெளில போயிடுதோ அப்படி இப்படி போயிட்டு அப்படி போயிருச்சான். கல்லா புல்லோருக்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே என்று சொன்னார். சொல்லாக வந்த அம்பு பொருள் என நிற்காமல் அப்புறம் கழன்று போனது என்று சொன்ன அந்த வாசகம் என் மனதில் ஆயிரக்கணக்கான அலைகளை ஏற்படுத்தியபடி இருக்கிறது. ஒன்றை எப்படி நாம் புரிந்து கொள்வது? ஒண்ணும் இல்ல, சொல்லை பற்றி நீங்க குறளை எடுத்து பார்த்தால் நிறைய தெரியும். நான் இலக்கியம் பேசக்கூடியவள், இலக்கியத்தில் இருக்கும் அறம் பேசக்கூடியவள் நான். ஆனா ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன்.